Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி இருந்துங்க திருப்பூர் மாவட்டம் மூலனூர்லேருந்து மூலனூருக்கு கிழக்க மூலனூர் டவுன்லேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாற்பது அடி பஞ்சாயத்து மண் தடத்துலைங்க ஒரு நூறு ஏக்கர் அவைலபிளாக இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க நூறு ஏக்கருங்க. சுற்றி வர நூறு ஏக்கருக்கும் எல்லாம் சுற்றி ஃபென்சிங் போட்டுங்க ஒரே கண்டினியூவாக நூறு ஏக்கர் இருக்குதுங்க. மண்ணை பொறுத்த அளவுக்கு அருமையான செம்மண் ஏரியாங்க. பூமியுமே வந்து பள்ளம் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நல்ல மேடான பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் போகிற ரூட்லேருந்து நமக்கு வந்து உள்ள மண் தடத்தில் வரணுங்க. மண் தடம் அப்படின்னாலும் ஒரு சில பக்கமெல்லாம் ஐம்பது அடியே வர மாட்டிருக்குங்க. மண் தடம் நல்லா அகலமான மண் தடமுங்க. மூலனூர் டவுன்லேருந்துங்க ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மாவட்டம் வந்து திருப்பூருக்கு தான் வருதுங்க. பாருங்கள், உங்களுக்கு இந்த அளவுக்கு பெரிய ஏரியாக்கள் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்பர் கூப்பிடுங்க, வந்து இடத்த விசிட் பண்ணுங்கள். இதை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஐடியா இருக்குமுங்க. இதுக்குள்ளே காத்தாடி போக்குவரத்தில் இதுக்குள்ளே இது வராதுங்க. இந்த எக்ஸ்டென்ஷன்ஸ்குள்ளே எல்லாம் தெளிவாக வெறும் லேண்டாக தான் இருக்குதுங்க. காத்தாடிகள்லாம் அந்த பக்கம் வந்துருமுங்க. கிட்டத்தட்ட காட்டை சுற்றியுமே மூணு பக்கம் வந்து இந்த பஞ்சாயத்து மண் தடம் வந்துடுதுங்க. இது ஊர் வந்து பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் போகிற ரூட்டும் இதில் மார்க்கம்பட்டி வழியாக பஸ் போகிற ரூட்டும் இருக்குதுங்க. மூலனூர்லேருந்து இருபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க ஏக்கரு. உங்களுக்கு வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நம்ம நேரடியாக பாண்டிக்கிட்டு தான் போய் பேசி ஆகணுங்க. என்ன ரேட்டுக்கு ஃபைனல் ஆகும் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட போய் பேசினா தான் தெரியுமுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நூறு ஏக்கர் ஐடியா இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, போய் இடத்த பார்க்கலாங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஃபர்தராக நம்ம என்னங்கிறது பேசிக்கலாங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் எம்டி land ஏதாவது தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. தற்போதைக்கு கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சதுனால இந்த பக்கம் ஒரு சில ஓடை மாதிரி இருந்ததுங்க. அதனால் தண்ணி அப்படியே நின்றுதுங்க. ஸோ இந்த ஏரியாவில் மண்ணெல்லாம் கொஞ்சம் அருமையான மண்ணாக தான் இருந்ததுங்க. இந்த ஏரியா மண்ணை பொறுத்த அளவுக்கு நல்லா செம்மண், பியூர் செம்மண் டைப்பாக தான் இருக்க மாட்டிருக்குங்க. ஸோ அதனால் மண் நல்லாயிருக்கும். நீங்கள் எதாவது மாந்தோப்பு தோட்டம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். வேறு எதாவது இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு பிளான் பண்ணிங்கனாலும் பண்ணலாங்க. அது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களோட ஐடியா பொறுத்தது தானுங்க. மொத்தம் நூறு ஏக்கரில் ஐம்பது ஏக்கர் வேணுனாலும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. நன்றி, வணக்கங்க.